அந்த ஒளியை பாருங்கள், இப்படி நேராக நிற்கிது பார்த்தீங்களா ஃப்ளேமு. இந்த விளக்கை பாருங்கள், இந்த விளக்கை பாருங்கள். ஓகே, இது வந்து நம்ம கஸ்டமர் எடுத்து வந்திருக்காங்க. இதோட கண்டிஷனை பாருங்கள். ஓகே, இப்படி கருப்பாக இருக்குது. நம்ம விளக்கை பாருங்கள், அன்னாடிக்கும் ஆஃபீஸில் ஏற்றுறோம், இப்படி அழகாக இருக்குது. இந்த காமாட்சி விளக்கை பாருங்கள், இப்படி பிரகாசமாக எரியணும். ஓகே, இப்படி அழகாக இருக்குது. நம்பர் ஒன், ஏன் நம்ம விளக்கு அழகாக இருக்குன்னா, ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லி இந்த விளக்கு வந்து நம்ம கோல்ட் கோட் பண்ணியிருக்கோம். ஓகே, கோல்ட் கோட் பண்ணோடனே முக்கியமாக இந்த Thiri Holder பாய்ச்சிங்க. இது வந்து லோட்டஸ் டிசைன் சில்வர், இது வந்து பிளேன். என்ன என்ன மாதிரி திரி நம்ம பாய்க்கிறோம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து பஞ்சு திரியும் பாய்ச்சிருக்கோம், அண்ட் கடலை வாங்குற திரி, இந்த ஸ்பைரல் திரி கூட நம்ம பாய்ச்சிருக்கோம். தெரியுதா? ஓகே, கடலை வாங்குற திரி, ஸ்பைரல் திரி கூட நம்ம பாய்ச்சிருக்கோம். ஸோ பஞ்சு திரி கூட பாய்க்கலாம், அந்த ஸ்பைரல் திரி கடலை வாங்குற திரி கூட நம்ம பாய்க்கலாம். அந்த ஒளியை பாருங்கள். ஓகே, அந்த ஒளியை பாருங்கள், இப்படி நேராக நிற்கிது பார்த்தீங்களா ஃப்ளேமு. ஓகே, இந்த ஒளி கூட பாருங்கள், இந்த ஒளி வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது பார்த்தீங்களா? இப்படி அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு அழகாக எடுத்து கொடுக்குது பார்த்தீங்களா விளக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஷைன், ஓகே, இந்த மாதிரி விளக்கு எப்படி ஆக்க போகிறீங்கன்னா பாலிஷிங் கோல்ட் கோட்டிங் சர்வீஸ் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த திரி ஹோல்டர்ஸ் வந்து நம்ம எல்லோ பேக்கில் இருக்குது. ஓகே, எல்லோ பேக்கில் தட்டி வாங்க. Thank you.